வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடளாவிய ரீதியில் இரண்டு முதல் ஏழு நாட்களுக்கு மதுபான சாலைகளுக்கு பூட்டு. ஜனாதிபதியின் முக்கிய முடிவில் அடுத்த நகர்வு. பதவி விலகுமாறு அழுத்தம் கொடுக்கவில்லை நீதியமைச்சர். கிராம உத்தியோகத்தர்களின் சேவையாப்பு விவகாரம் சஜித் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. நாட்டு மக்களை கயிற்று பாலத்தில் செல்ல அனுமதிக்க முடியாது மௌபிம ஜனதா கட்சியின் தலைவர் தெரிவிப்பு. பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கத்தின் பாவத்தின் பங்காளியாக ரணில். கனேடிய நகரம் ஒன்றில் அதிகரித்துள்ள வெப்பநிலை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
பசன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு இருபத்தி ஓராம் திகதி வெள்ளிக்கிழமை நாடு தழுவிய ரீதியில் அனைத்து பானங்களின் விற்பனைகளுக்கும் தடை செய்யப்பட்டுள்ளதுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட புனித வலயங்களில் இரண்டு முதல் ஏழு நாட்கள் வரை மதுபானம் விற்பனை செய்வது தடைப்பட்டுள்ளதாக கலால ஆணையாளர் நாயகம் எம் ஜே குணசிறி அறிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் வெள்ளிக்கிழமை நாடு முழுவதும் மதுபான சாலைகள் மூடப்படுவதுடன் தம்புள்ளை மற்றும் திஸ்மகராம நகர சபைக்குட்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட பொசன் பண்டிகை வலயங்களில் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை மற்றும் இருபத்தி இரண்டு சனிக்கிழமை ஆகிய இரண்டு நாட்களுக்கு மதுபான சாலைகள் மூடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய நுவரகம், பலாத்த கிழக்கு நுவரகம், பலாத்த மற்றும் மிகிந்தலை ஆகிய பிரதேச செயலங்கள் உட்பட்ட அனுராதபுரம் புனித நகரை உள்ளடக்கிய பகுதிகளில் நேற்று முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை அனுஷ்டிக்கப்படும் பெசன் வாரத்தில் ஏழு நாட்களுக்கு மதுபான விற்பனை தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் உரிமம் பெற்ற அனைத்து மதுபான கடைகள், பார்ப்பர்கள் மற்றும் மதுபானங்களை விற்பனை செய்யும் உணவகங்கள் இந்த காலப்பகுதியில் மூட உத்தரவிடப்படும் என்று காலால் சட்டத்தை மீறுபவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சட்டங்களை பயன்படுத்தி தனது பதவிக்காலத்தை ஆறு வருடங்களாக நீட்டிக்க முயற்சிக்கலாம் என வெளியாகி வரும் செய்திகள் தொடர்பில் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சட்டத்துறை பேராசிரியர் அ சர்வேஸ்வரன் விளக்கம் அளித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதாவது தமக்கு பின்னர் எவரும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக வரக்கூடாது என்பதற்காக ஜனாதிபதி முறைமையை முற்றாக நீக்கி நாடாளுமன்றத்திற்கு முழு அதிகாரத்தையும் வழங்குவதற்கு ரணில் விக்ரமசிங்க நினைக்க வாய்ப்புள்ளதாக என எழுப்பப்பட்ட கேள்விக்கும் இதன்போது பதிலளித்துள்ளார். நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை அரசாங்கத்திலிருந்து விலக்குமாறு ஜனாதிபதி அழுத்தம் கொடுத்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உபதலைவர் பேராசிரியர் ரோஹன் லக்ஷ்மன் பொயந்த இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். கட்சியின் அரசியல் உயர்பீட கூட்டத்தின் போது அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச இதனை வெளிப்படுத்தியதாக அவர் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச ரோஹன் லக்ஷ்மன் புயத்த தெரிவித்த கருத்து உண்மைக்கு புறம்பானது என தெரிவித்துள்ளார். அமைச்சர் விஜயதாச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சார்பில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடப் போவதாக அறிவித்த நிலையிலேயே இந்த அரசியல் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது.
கிராம அலுவலர் சங்கங்களுடன் ஏற்படுத்திக் கொண்ட இணக்கப்பாடுகளை விடுத்து சேவையாப்பு தொடர்பான பிரிதொருவரையே அமைச்சால் பொது சேவை ஆணைக்குழுவின் அனுமதிக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. வேறொன்றை அனுமதிக்கு அனுப்பிவிட்டு பிரச்சினையை தீர்த்துவிட்டோம் என போலியான செய்திகளை பரப்பி வருகின்றனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தினை அவர் நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வின் போது கூறியிருக்கின்றார். கிராம உத்தியோகத்தர்களின் சேவையாப்பு, சம்பள விகிதங்கள் உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து அமைச்சர்கள் மத்தியில் பலமுறை கேள்வி எழுப்பப்பட்டு கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டது. கிராம உத்தியோகத்தர்களின் கொடுப்பனவுகளை அதிகரிப்பது குறித்து எந்த பரிந்துரையும் மேற்கொள்ளப்படவில்லை. இரண்டாயிரத்தி பதினாறில் வழங்கப்பட்ட அறுநூறு ரூபாய் உதவித்தொகை எப்போதும் வழங்கப்படுகின்றது. கிராமப்புறங்களில் ஆயிரம் ரூபாய் முதல் இரண்டாயிரம் ரூபாய் வரையிலும், நகர்ப்புறங்களில் அலுவலக கொடுப்பனவு மூவாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்பட்டாலும் அது போதுமான தொகையாக இல்லை. அலுவலக கட்டணத்தை சம்பளத்திலிருந்து செலுத்தி அலுவலக வசதிகளை பெற்று வருகின்றார்கள். வெற்றிடங்களை நிரப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு புதிய கிராம அலுவலர்கள் நியமிக்கப்பட்டனர்கள். இவர்களில் மூன்று மாத பயிற்சிக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் தொகையை அனுமதிக்கப்பட்டுள்ளது. அடிப்படை சம்பளத்தை இந்த பயிற்சி கொடுப்பனவாக வழங்குமாறும் இந்த விடயங்களை அனைத்தும் பல சந்தர்ப்பங்களில் கேள்விக்குள்ளாக்கப்பட்டாலும் இன்னும் தீர்வுகள் முன்வைக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களை கயிற்று பாலத்தில் கொண்டு செல்வதற்கு அனுமதிக்க மாட்டோம் என மௌபிம ஜனதா கட்சியின் தலைவர் திலித் ஜெயவீர தெரிவித்துள்ளார். அறுபத்தொன்பது லட்சம் மக்களின் நம்பிக்கையை புத்துயிரூட்டுவோம் என்னும் தொனிப்பொருளில் நுகைகொடையில் இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடலில் ஏழு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் மற்றும் அமைப்புகள் உட்பட பலர் கலந்து கொண்டுள்ளனர். தொடர்ந்து கருத்துரைத்த திலித் ஜெயவீர இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி நல்லாட்சியின் இரண்ட யுகத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக இந்த விடயத்திற்கு வருகை தந்தோம். அதற்காக கடுமையான உழைத்த விமல் வீரவன்ச, உதயலா வாசுதோழர் போன்று அந்த பேரணிக்கு வந்திருந்தனர். அந்த சமயத்தில் இந்த நாட்டில் கூட இல்லாத அமெரிக்கரான பசில் ராஜபக்ச இன்று இந்த நாட்டை கட்டிக் கொடுக்கும் முயற்சிக்கும் முயற்சியை தோற்கடிக்க வேண்டிய தனிப்பட்ட பொறுப்பு எனக்குள்ளது. பேரணியை ஏற்பாடு செய்த நாங்கள் அன்று இந்த நாடு காப்பாற்றப்படும் என மகிழ்ச்சியடைந்தோம். இந்த நாட்டில் எரிவாயு வரிசை மற்றும் எரிபொருள் வரிசைக்கு மூளையாக செயல்பட்டவர். நான் அரசியல் சேர நினைக்கவில்லை, ஆனால் என்னால் அமைதியாக இருக்க முடியாது எனவும் குறிப்பிட்டுள்ளார். கோட்டபாய ராஜபக்ச மற்றும் பொதுஜன பெரமுன தலைமையிலான அரசாங்கத்தின் பாவத்தின் பங்காளியாக ஜனாதிபதி செயல்படுகின்றார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய அமர்வின் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றியதாவது, கோவிட் பெருந்தொற்றினால் உயிரிழந்தவர்களின் உடல் தகனம் செய்யப்பட்டமை குறித்து ஜனாதிபதி உரையாற்றினார். துறைசார் நிபுணர்கள் வழங்கிய ஆலோசனைகளுக்கு அமையவே உடல்கள் தகனம் செய்யப்பட்டதாக ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். கோவிட் பெருந்தொற்று தாக்கத்தில் உயிரிழந்த முஸ்லிம் சமூகத்தினரது ஜனாலாட்சிகளை தகனம் செய்ய வேண்டாம், சுகாதார அறிவுறுத்தலுக்கு அமைய நல்லடக்கம் செய்யுங்கள் என்று அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவிடம் பலமுறை வலியுறுத்தினோம். இவ்விடயம் குறித்து ஆராய்வதற்கு தொழில்நுட்ப குழுவும் துறைசார் நிபுணர்களின் குழுவும் நியமிக்கப்பட்டது. தொழில்நுட்ப குழுவின் தலைவராக கோட்டாவுக்கு நெருக்கமான சன்னபெரேரா என்பவரே நியமிக்கப்பட்டார். இந்த குழுக்கள் மீது நம்பிக்கை இல்லை, ஆகவே துறைசார் நிபுணர்கள் உள்ளடங்கிய குழுவை நியமியுங்கள் என்று அப்போதைய ஜனாதிபதியிடம் வலியுறுத்தினோம். இதற்கமைய கொழும்பு பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடாதிபதி ஜெனீவா பெரேரா தலைமையிலான துறைசார் குழு நியமிக்கப்பட்டது. சர்வதேச சுகாதார தாபனம் முன்வைத்துள்ள பாதுகாப்பு அறிவுறுத்தல்களுக்கு அமைய உடல்கள் அடக்கம் செய்யலாம் என்று இந்த குழு அறிக்கை சமர்ப்பித்தது. எனினும் கோட்டபாய ராஜபக்சவும் அவரது அமைச்சரவையும் கவனத்திற்கு கொள்ளவில்லை. இனவாத ரீதியில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கைக்கு மாத்திரமே முன்னுரிமை வழங்கினர். உலக சுகாதார ஸ்தாபனம் சமர்ப்பித்த அறிவுறுத்தல்களை புறக்கணித்து முஸ்லிம் சமூகத்தினர் பழிவாங்கப்பட்டார்கள். தற்போது ஜனாதிபதி தொழில்நுட்ப குழுவினரிடம் தீர்மானம் என்று குறிப்பிட்டு பொதுஜன பெரமுனவை தூய்மைப்படுத்த முயற்சிக்கின்றார்கள். பொதுஜன பெரமுனவின் ஆதரவில் இருப்பதால் இருவரும் பாவத்தில் பங்காளியாகியுள்ளார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். கனடாவின் தென்மேற்கு ஒன்றாண்டியோ பகுதியான அதிக அதிகமான வெப்பநிலை நிலவும் என அந்த நாட்டு தேசிய வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த பகுதியில் ஆபத்தான வெப்பநிலை மற்றும் ஈரப்பதனுடன் கூடிய வெப்பநிலை நீடிக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ரொரன்டோ, நயகாரா, ஓவன் சவுண்ட்ஸ் மற்றும் கிங்ஸ்டன் ஆகிய பகுதிகளில் இவ்வாறு கடுமையான வெப்பநிலை நிலவும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சராசரியாக முப்பத்தி ஐந்து பாகை செல்சியஸ் அளவில் வெப்பநிலை நீடிக்கும் எனவும் ஈரப்பத நிலைமையுடன் பார்க்கும்போது சுமார் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து பாகை செல்சியஸ் அளவில் வெப்பநிலை நீடிப்பது போன்று உணர நேரிடும் எனவும் கூறப்படுகின்றது. இதேவேளை ரொரன்டோவில் இடிப்புயல் நிலைமை நீடிக்கக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு விடுத்துள்ளது.
இத்துடன் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.